நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லடாக் கோயில் போக போகிறோம். பார்த்தீங்களா ஒரு வண்டிக்குள்ளே பார்த்தீங்களா என்ன பிரைட்டாக இருக்குது. இப்போதாங்க ப்ரோ பயங்கரமாக இருக்கிறீங்க நீங்கள். பேசு.
பேசல மாமா.
இப்போ பையன் பொண்ணு ஆனால் அனந்தாங்கச்சியா?
கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
குட்டி ஆமணி வந்து அது நான் எடுத்துக்குவேன்.
நம்ம சத்தியமங்கலம் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. புளி மாப்பிள்ள நம்ம ஊர்லேயே பெஞ்சிட்டு தான் இருக்கு. இங்கே பாருங்க. ஏ மாப்பிள்ள புளிய பாரு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சத்தியமங்கலம் வந்துட்டு மான் பார்க்குறேன். இது வரைக்கும் நான் அந்த சத்தியமங்கலம் அந்த கோயிலுக்கு போயிருக்கேன். போன இடத்துல நான் பார்த்ததே இல்லை. ஆக்சுவலாக அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற ஃபீலே தனி. இங்கே பாருங்க மாப்பிள்ள, ஏதோ ரீல்ஸில் ஓடுவாங்கல்ல, இந்த மேலே ஏறி ஒரு ஃபாகாக இருக்கும்போது ஏறுவாங்களே, வேற மாதிரி இருக்கு லொக்கேஷன். சான்ஸ் இல்லைங்க ப்ரோ, இறங்கி போங்க. ஃபைனு 1000 ரூபா வண்டி வேகமாக ஓட்டுனதுக்கு. சொன்ன மாதிரி அடுத்த சைடு மழை வந்துருச்சா? இதுதாங்க, இதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்க லடாக். ஓகே, ஸோ ஹலோ மக்களே, எப்பயும் போல் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ லடாக் கோயில் போக போகிறோம். ஒரு சின்ன ட்ரிப் நம்ம காரும் அப்புறம் வந்து டிஎல் ப்ரோ கார்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்ப போகிறோம். ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தார் ப்ரோ வந்துட்டு, சரி இன்றைக்கி நம்ம ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம pachakili கிளம்பியாச்சு. ஆக்சுவலாக டைம் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்டு மார்னிங் 5 o'clock. உங்களுக்கு கிளார் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். காலைல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 o'clock ஆயிடுச்சு. வணக்கம். நான்
வணக்கம், நான் உங்கள் டிஎல். மார்னிங் ஒரு 5 o'clock இருக்குமா?
5:30.
இல்லை இல்லை, டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5:16.
5:30 5:50 சத்தியமங்கலம் நோக்கி ஒரு பயணம். பிரதர் வசந்தவுடன் டிஎல் இணைந்து சின்ன ஒரு ட்ரிப்பு.
ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஎல் ப்ரோ வந்துட்டார். இதுக்கு மேலே நம்ம ட்ரிப் அதுக்கு மேலே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் டைனோ மட்டும் பிக் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கிளம்புறதா. பார்த்தீங்களா அவர் வண்டிக்குள்ளே பார்த்தீங்களா என்ன பிரைட்டாக இருக்குது. இப்போ தாங்க ப்ரோ பயங்கரமாக இருக்கிறீங்க நீங்கள்.
அப்படியே கலராக இருக்கண்ணா, அப்படியே கலராக இருக்கண்ணா.
சிறப்பான ஆள் நீ.
ப்ரோ ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய், இவங்கெல்லாம் கேமராமேன்.
வணக்கம். வணக்கம். இல்லை இல்லை, எல்லாம் அவரை மாதிரியே வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். உங்களை மாதிரியே எல்லாம் வணக்கத்தில் ஆரம்பிக்கிறது.
ஆமாம். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா கேமராமேன்ஸ், எடிட்டரு, நம்ம நண்பர்.
ஆளுநாள் எல்லாத்தையும் கூட்டு போட்டு தான் வருது.
ஆமாம்.
லைட்டு தேவையில்ல கட்டிருக்காரு.
உள்ள உள்ள லைட் இருக்குல்ல, நான் ஆஃப் பண்ணிட்டாத. ஓகேங்க கிளம்புவோம். அம்மா டாட்டா. நைனா பாய், குட் மார்னிங்.
Good morning.
வணக்கங்க.
ஏ ப்ரோ, எப்போ வந்தீங்க? எப்போ வந்தீங்க?
நான் உன் மனசுல எனக்கு தெரிஞ்சு எத்தனை மாசமா கொலவரம்?
ஒரு ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஒரு வருஷம் ஆயிடுச்சா? ஒரு வருஷமா மனசுல தான்டா இருக்கேன்.
இது ஜோக்கு, அழக்கூடாது, சிரிக்கணும்.
காலங்காத்தால 5 மணிக்கு என்ன உருட்டு உருட்டுறாரு
இல்லையா?
ஏய் இன்னைக்கு ஆக்சுவலாக ரெண்டு ஸ்டூடியோ தாண்டி போகிறோம் மாப்பிள்ள. போகிற வழியிலே ரெண்டுமே இருக்கு.
நீ எதுனா ஒண்ணுல கூட நீ நிப்பாட்டலனா உன்னை எதில் அடிக்கணும்னு சொல்லி
ஏ நான் நிப்பாட்டுறேன், எனக்கு டிஷர்ட் வேணும் மாப்பிள்ள.
ப்ரோ? ஜூடியோல செருப்பு எவ்வளோ இருக்கும்?
அப்ப நிப்பாட்டக்கூடாதா? அப்ப நிப்பாட்டக்கூடாதா?
தினேஷ் கிராக்ஸ் வாங்கிட்டேன்.
நீ வேற எந்த கலர்ல எடுத்தாலுமே அது
நான் மட்டும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பேன்ல, ஒரு கிராக்ஸ் வாங்கிட்டேன், கீழே தான் இருக்கு புதுசு.
அது யாருக்காக வாங்கினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லு, நீயே சொல்லிடு.
எனக்கு கோசரம் வாங்கினேன்.
இல்லை வாங்கினேன்.
என்ன செருப்புலேயே அடிப்பேன் நான்.
இதெல்லாம் மியூட் பண்ணக்கூடாது.
ஏய் நேற்று வரான்டா, நேற்று இவனையும் சொல்லுவேன் நான். இவன் வந்துட்டு என்ன பண்ணா அப்படின்னா வந்துட்டான்டா.
இந்த ஆப் பேச.
வந்துட்டு பெரிய விளாக்கர் இப்போ விளாக் பண்ணுவார். பண்ணுறான்.
ஆ பேசு மாப்பிள்ள. நீ பேசுகிற பேசவில்லை ஏன்
மைக்
என்ன வாய் பேசுற?
பேசு.
பேசல மாமா.
பேசலன்னா விட்றா அப்படின்றா.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் இப்போ?
கள்ளிப்பட்டியில.
ஆ ஸோ ஃபைனலாக ஃபஸ்ட்டு ஸ்டாப் வந்து நாங்கள் கள்ளிப்பட்டியில் எடுத்திருக்கோம். வேற மாதிரி இருந்தது. இவ்வளோ நேரம் வந்து அந்த கருப்பனை பார்த்தீங்களா? இது வரைக்கும் நைட்டில் தான் பார்த்தீங்க. இப்போ பாருங்க எப்படி இருக்கான்ட்டு. இப்பயும் கருப்பாக தான் இருக்கா.
இல்லை இப்போ கருப்பா பொழைச்சுன்னு இருக்கா.
ஆமாம், 2 hours travel. 5 மணிக்கு கிளம்பணும், 7:30 ஆகுது. நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கோம். இன்னும் நம்மளுக்கு 2 மணி நேரம் ட்ராவல் இருக்குது ப்ரோ.
வண்டி மாற்றி ஓட்டிட்டு இருக்கோம்.
வேற மாதிரி இருந்தது.
ஆமாம், போர்வை கிருன்னு எடுத்துட்டு வந்துரு.
பாய்,
பாய் போர்வை
இன்னொரு நாள் போகலாம். வீடியோவில் வருவேன் சரியா? உன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போய் சொல்லு.
நீ சொல்ற இப்படியே தானே சொல்ற மாமா, எங்கேயும் கூட்டு போக மாட்டாடா அப்படின்றா. நீ
ஸோ ஓகேங்க, கிளம்புவோம் ப்ரோ. போகலாமா? காலையிலேருந்து நான் ஒரு ஸ்டாப் கூட எடுக்கல. ஆக்சுவலாக நான் வந்து நிறுத்தலாம்னு வந்தோம். அப்படியே பேசிக்கிட்டே இருந்தனால நாங்கள் நிறுத்த கூட முடியல. இப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நிறுத்தியிருக்கோம். ஆக்சுவலாக இது வந்து எந்த இடத்துல இருக்குன்னா கொடிவேரி கிட்டே இருக்கும். நான் சத்தியமங்கலத்துக்கு கொடிவேரிக்கு சென்டராக இருக்கும். கருப்பேன். ஆக்சுவலாக இது வந்து பையன், அது பொண்ணு.
ரைட் வேணா.
சொல்லு, பையன் அது பொண்ணு. ஆனால் அனந்தாங்கச்சியா?
கல்யாணமா? கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்.
ஏய் அப்ப சொருவிடுவாங்க அப்படின்ற மாதிரி வரும்.
குட்டி ஆமணி வந்தா அது நான் எடுத்துக்குவேன்.
என்னது?
அது வேணாம்.
குட்டி ஆமணி வந்தா அது நான் எடுத்துக்குவேன்.
அதான் மேலே இருக்கு பாரு, கழட்டிக்க.
அண்ணன் தம்பி அப்படி வேணாம். ஏன்னா அவன் அண்ணன் இவன் தம்பி.
ஆ ஆ
ஃபர்ஸ்ட் அதான் நம்ம அப்படி வைக்கக்கூடாது.
ஏய் அக்கா தம்பி வச்சுக்கலாம்டா. அது அக்காடா, அது பொண்ணுடா.
அக்காவை தூக்கி சொருகிடுவாங்க கம்முனு.
பாத்தியா இல்லையா?
வெறித்தனமா போயிட்டு போகிற ஷூட்டாங்க பாருங்களேன்.
ஷூட் போயிட்டு இருக்கு. ஏன் இந்த ஆங்கிள் எடுக்கிறீங்க ப்ரோ?
ரொம்ப நாள் பிளானு, திட்டப்படி இல்லாம
ப்ரோ ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஏன் இந்த ஆங்கிள் எடுத்துட்டு இருக்கீங்க?
இது ரீல்ஸுக்கு போடுறதுக்கு ஐயா, கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா.
ஸோ நம்ம இப்போ எங்க போறோம்னா ரெண்டு வண்டியும் சேர்ந்து லடாக் கிளம்பிட்டோம். இன்னும் போக போக இடத்துல பயங்கரமான லொகேஷன் நாங்கள் வீடியோ எடுத்து பண்ண போறோம்.
போலு நம்மளுக்கு வேலை இருப்ப. அப்புறம் பெரிய ஆளா இருக்காரு.
ஸோ லடாக் போறோம். அடுத்த லொகேஷன் அப்டேட் பண்றேன். ஓகே, டாட்டா, பாய் பாய். நான் உங்கள் டிஎல். அப்படியே வசந்த் ப்ரோ காட்டுடா காட்டலாம்.
கேட்டலாம் வாங்க பாருங்க, சாப்பிட போறோம் இன்னைக்கு.
ஆமா.
செம்மையாக இருக்குது. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சத்தியமங்கலம் வந்துட்டு மான் பார்க்குறேன். இது வரைக்கும் நான் அந்த சத்தியமங்கலம் அந்த கோயிலுக்கு போயிருக்கேன், போன இடத்துல நான் பார்த்ததே இல்லை. நீ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா மான் பார்க்குறேன். ஸோ நல்லா இருக்குது. நீங்கள் வந்துட்டு என்ன சொல்கிறது, மசனகுடி தான் போய் இதை பார்க்கணும் இல்லை, இங்கே பார்க்கலாம். நிறைய மான் இருக்குங்க. ஆக்சுவலாக இங்கே நிறைய மான் வந்து கூட்டம் கூட்டமாக இருக்குது. இன்னும் என்ன நான் பார்ப்பேன்னு சொல்லி பார்ப்போம். ஓ, நம்ம சத்தியமங்கலம் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. புடி மாப்பிள்ள, ஏதாவது அனிமல் ஸ்பாட் பண்ண முடியுமா?
இந்நேரத்தில் இருக்காதுண்ணா. மானை ஏன்னா இருக்கு.
ஈவினிங் டைம் வெளியில
சாயந்தரம் வந்தீங்கன்னா பார்க்கலாம் யானை எல்லாம்.
யானை ஓகே ஓகேண்ணா. அந்த Tibetan Temple இதில் தானே அது?
மேலே இருக்கு. இதில் போய் மேலே அரைய திம்பம் திம்பம் கீழே இறங்கினா கொஞ்சம் தூரத்தில் அரையப்போல என்ன தெரியும்.
ஆ ஓகே. ஸோ ஃபைனலாக வந்து நம்ம வந்து இந்த டிக்கெட்டை வாங்கிட்டு திம்பம் இப்போ ஏற போகிறோம். அவங்களே சொல்லிட்டாங்க இப்போ கஷ்டம் தான், ஆனால் ஈவினிங் டைம் வந்தால் கண்டிப்பாக வந்து யானையை பார்த்துடலாமாம்மா. நம்ம அதுக்குன்னு அங்கேயே இருக்க முடியாது. இன்றைக்கி 2 லொக்கேஷன் கவர் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம், பார்ப்போம். ஆனால் செம்மையாக இருக்குது கிளைமேட். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பராக இருக்குது. மழை டைம் தானே, நம்ம ஊர்லேயே பெஞ்சிட்டு தான் இருக்குது. இங்கே பாருங்க, ஏ மாப்பிள்ளை புளிய பாரு. ஓய் இங்கே பாருங்க, நாங்கள் ஃபைனலி புளியை பார்த்துட்டோம்.
தினேஷ் ப்ரோ எந்திரிச்சு பார்த்தாரு.
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 55 கிலோமீட்டருக்கு அந்த திபெட்டியன் டெம்பிளுக்கு லடாக். ஆக்சுவலாக உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா லடாக்குக்குன்னு வெறும் 55 கிலோமீட்டர் தான் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக நாங்கள் அந்த டிபெட்டியன் டெம்பிள் போகிற வழியில் வந்து பயங்கரமான ஒரு லொக்கேஷனில் இருக்கோம். சத்தியமாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த நேச்சுரல் சவுண்ட் இருக்குல்ல, அது தனிங்க, அவ்வளோ ஃபீலாக இருக்குது. ஆனால் நாங்கள் வர வழியில் பார்த்தோம் யானை சரம்லாம் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. மேபி ஏதாவது எங்களுக்கு சான்சஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். அந்த சவுண்டு கேட்குதா? அந்த பேர்ட் கத்துறது. ப்ரோ வண்டி ஆஃப் பண்ணுங்க ப்ரோ. வித் பச்சைக்கிளி வித் கருப்பன். இங்கே இருங்க, நான் இன்னும் கொஞ்சம் இன்டீரியர் வரேன். எனக்கு இங்கே இருக்கவே சவுண்டு சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த சவுண்டு பாருங்கள், இந்த சவுண்டு மட்டும் கேளுங்களேன். வாவ், செம்மையாக இருக்குது பாருங்கள் லொக்கேஷன். வா, சான்ஸே இல்லை, அன்எக்ஸ்பெக்டடாக இருக்குது. ஃபோட்டோ எடுத்துக்கிட்டால மெமரிஸ் ரெடி. பாருங்கள் அந்த ஃப்ரேம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு.
மழை வருது, சூப்பரா ஒரு மாதிரி.
லைட்டாக அந்த பனித்துளி மாதிரி விழுந்துட்டுருக்கு. எனக்கு இந்த இடமே ரொம்ப பிடிச்சிருக்குடா. அங்கே பாரு, ஏதோ வேற மாதிரி இருக்குது இடம்.
கடைய.
ஆக்சுவலாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை பெய்யும் போது இந்த ரோட்டுக்கும் இந்த கிளைமேட்டு வேற மாதிரி இருக்குங்க. ஆக்சுவலாக அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற ஃபீலே தனி. இங்கே பாருங்க, ஓ 3 குடும்பம்.
பார்த்தீங்களா லொக்கேஷன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ஆக்சுவலாக மசினகுடி ரோடு மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து அங்கே வெயில் அடிச்சிட்டு இருந்தது. அந்த ரோட்டில் போக முடியாது. இப்போ மலையில் நாங்கள் வந்து இந்த ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிறோம். அது என்ன சொல்கிறது, யாராவது சொல்லுவாங்களாடா, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிறாங்க. செம்மையாக இருக்குது.
And I gotta tell you, it was perfect. Perfect. Everything, down to the
so ஆக்சுவலாக அந்த Tibetan Temple போகிறதுக்குள்ளே எங்களுக்கெல்லாம் கண்ணே வலிச்சிரும் போல். போகிற இடம்லாமே நிற்காம போகவே முடியல. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
இது என்ன தெரியும்?
இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக இங்கே காரை நிறுத்திட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பாட்டுக்கு மேலே போயிட்டுருக்கோம். லோக்கல்காரங்க இருக்காங்க, சும்மா கேட்டு பார்த்தோம், சும்மா அப்படியே போயிட்டுருக்கோம். ஆனால் வேறு மாதிரி இருக்குது.
யானை மட்டும் அப்பப்போ ஒரு ஹை செல்ஃபி சொன்னாங்க மாப்பிள்ள.
ஆனால் மாப்பிள்ளை எல்லாம் அன்எக்ஸ்பெக்டட்ரா ஏன் தினேஷ் இந்த மாதிரி ஏரியாலாம்.
மாப்பிள்ளை
தப்பு நிறுத்த சொன்னா நிறுத்திட்டோம்ல.
ஏய் இதில் வந்து மாப்பிள்ளை ஏதோ ரீல்ஸில் ஓடுவாங்கல்ல, இந்த மேலே ஏறி ஒரு ஃபாகாக இருக்கும்போது ஏறுவாங்களே, வா வேற மாதிரி. ஆனால் நிஜமே சொல்கிறேன், நீங்கள் வந்து திபெட்டியன் டெம்பிளுக்கு வரீங்களோ இல்லையோ, இந்த ஏரியா பக்கம் வந்து பாருங்க, வேற மாதிரி இருக்கு லொக்கேஷன். சான்ஸ் இல்லைங்க. இந்த பாருங்க, வா வா,
இடம் பார்க்கவே டிஃப்ரெண்டாக சூப்பராக இருக்கு.
எவ்வளோ ஃப்ளாட்டா.
நான் அதெல்லாம் கரண்ட் அடிக்கணும்.
ஏய் ஆமாடே தினேஷ், கறிக்கு போயிடுவேன். இந்த இடத்துல வந்து என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அப்பா நான் சூப்பரான லொக்கேஷன், சான்ஸே இல்லை, வேற மாதிரி இல்லை. வந்துருங்க, தயவு செஞ்சு வந்துருங்க. நீங்கள் Tibetan Temple போங்க, போகாமல் இருங்க. இந்த இடம்லாம் அப்படி இருக்குது. ஆக்சுவலாக இந்த இடத்துல நோட் பண்ணிங்களான்னு தெரில, இங்கே பாருங்கள், சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா மலை, அந்த மலைக்கு நடுவில் இருக்கும். அங்கே பாருங்கள், எல்லா பக்கமும் மலை தாங்க, சுற்றியும் மலை, வேற மாதிரி இருக்குது. அப்பா இந்த காற்றும் கிளைமேட்டும் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோக்கு போய் சொல்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காதிங்க. நிஜமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதில் நாங்கள் 5 மணிக்கு கிளம்புனோம், ஒரு 9 மணிக்கு ரீச் ஆகலான்னு போட்டிருந்தது. எங்கள் டைம் பார்த்தீங்களா இப்போது அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 12 o'clock ஆக போகுது. இன்னும் நாங்கள் போகல, ஏன்னா இது நாங்கள் போகிற வழி எல்லாமே நின்று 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 எக்ஸ்ப்ளோர் பண்ணி போயிட்டுருக்கோம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ ஆக்சுவலாக வந்து திபெட்டியன் டெம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 5 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா, இங்கே பாருங்கள் கர்நாடகா செக் போஸ்ட்டில் நின்றுட்டுருக்கோம். இங்கே வந்து நம்ம கார் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா இங்கே ஒரு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு வந்துட்டு ஒரு 20 rupees மட்டும் அமௌண்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு டோக்கன் மாதிரி கொடுத்துட்டு போகலாம் போட. ஸோ உங்களோட அட்ரஸ்ஸு அப்புறம் வந்து வண்டி நம்பர்லாம் கொடுத்துட்டு என்ட்ரி மட்டும் போட்டு நீங்கள் பாட்டுக்கு போகலாம். நான் ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தான் சொன்னல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட்டை வந்து ஜட்ஜ் பண்ணவே முடியாதுன்ட்டு. இப்போ 2 நிமிஷத்துக்கு முன்னாடி நல்ல மழை, ஆக்சுவலாக 1 கிலோமீட்டருக்கு இருந்தாலும் சரியான மழை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, என்ன நடக்குதுன்னு தெரில. ஸோ பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ப்ரோ ஜிப்சி வாலா ப்ரோ, ப்ரோ இறங்கி போங்க, ஃபைனு.
1000 ரூபா வண்டி வேகமாக ஓட்டுனதுக்கு. ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Tibetan Temple வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அமைதியாக தான் இருக்காங்க. நானும் அமைதியாகவே பேசிக்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, வேறு மாதிரி இல்லை. இந்த கோயிலுக்கோசரம் அரௌண்ட் நம்ம வந்து ஒரு 250 கிலோமீட்டர்ஸ் இருக்குமாடா, 300 கிலோமீட்டர்ஸ் இருக்கும், 250 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே வந்திருக்கோம். அதுக்கான சரியான ஒர்த்து. லடாக் போகணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்தீங்கன்னா பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம். பாருங்கள் வேறு மாதிரி இருக்குங்க, சான்ஸே இல்லை ப்ரோ. சவுண்டு மட்டும் கம்மியாக பேசிக்கிறோம். ஸோ ஆக்சுவலாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த டிபெட்டியன் டெம்பிள்குள்ளே வந்துட்டோம். உள்ளே என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சத்தமாக பேசக்கூடாது, எதுவுமே டச் பண்ணக்கூடாது. ஸோ உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள். வா, நான் லடாக் போயிட்டு கூட எந்த கோயிலுக்குமே நான் போகலைங்க. ஆக்சுவலாக லடாக்கில் இருக்க இந்த மாதிரி டெம்பிள் போனதில்லை. இப்போ பாருங்கள் உள்ளே ஆக்சுவலாக இந்த கோயிலில் இதுதான் இருக்குது. இங்கே ஆக்சுவலாக புத்தா தான் இவங்களை கும்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்க பொருள் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா டச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மணிலேருந்து பாருங்கள் எல்லாமே வந்து பயங்கரமாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சத்தியமங்கலம் திம்பத்துக்கிட்ட இருக்க லடாக் டெம்பிள், டிபெட்டியன் டெம்பிள்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுள் மேப்பில் எக்ஸைட்டாக போட்டிங்கனாவே வந்துடும் உங்களுக்கு. டிபெட்டியன் டெம்பிள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூகுள் மேப்பில் எக்ஸைட்டாக காட்டிடும். ஆனால் வந்து இங்கே அவ்வளோ க்ளீனாக, அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சைலண்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் மட்டும் தான் தனியாக பேசிகிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக இங்கே பூஜை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பூஜைக்கு தேவையானதெல்லாம் இருக்குது. நம்ம கொலு பொம்மையெல்லாம் வந்துட்டு நம்ம விநாயகர் சதுர்த்திக்கெலாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்குல்ல. நீங்கள் லடாக் போக முடியாதவங்க இங்கே வரலாம். இங்கே வந்தீங்க அப்படின்னா தனி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நம்மளோட ஊருக்குள்ளே ஹில் ஸ்டேஷனில் தமிழ் ஆளுங்க இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு டெம்பிள்னு சொல்லிட்டு வேறு மாதிரி இருக்கும். ஸோ வந்தால் மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே ஆக்சுவலாக நம்ம டீம் தாங்க. வணக்கம். நம்ம டிஎல் மட்டும் சொன்னீங்கன்னு வச்சுங்க, அவ்வளோதான்.
தினேஷ்
வணக்கம், நான் உங்கள் டிஎல் பேசுகிறேன்.
இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ ஃபைனலாக இந்த திபெட்டியன் டெம்பிள்லேருந்து நாங்கள் கிளம்புறோம். ஆக்சுவலாக வந்துட்டு பயங்கரமாக இருந்தது. கிட்டத்தட்ட இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருந்தோம். இப்போ கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 மணி. ஸோ இப்போ தான் இங்கேருந்து கிளம்புறோம். ஆனால் வேறு மாதிரி இருக்குது. நாங்கள் வந்த டைம் தான் இப்படி இருக்கான்னு தெரில. ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு மழை பெய்யுது, உடனே ஃபாக் ஆயிடுது. ஏன்னா வேறு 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 மாதிரி இருக்குங்க. நீங்கள் யாராவது வரணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு கிளம்பி வந்துருங்க, வேறு மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ஆர்ச் முன்னாடி லாஸ்ட்டாக நம்ம வந்து நம்ம பச்சைக்கிளி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து இந்த இடத்துலேருந்து கிளம்ப போகிறோம். என்ன மாப்பிள்ள கண்ணாடி எப்படி ட்ரிப்பு லடாக் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக நீ ஒரு பிளேஸை பார்க்கவே இல்லை.
என்ன பிளேஸ் மாப்பிள்ள?
ரைட்,
சீக்கிரம் நான் மழை பெய்யுது பார்த்தீங்களா? சொல்லி வாய முடியல, அடுத்த செகண்ட் மழை பெய்யுது.
ஏய் உன் ஃபோன் கொடு, டக்குன்னு ஃபோன் கொடு.
எங்கடா இருக்குது இதெல்லாம்? பின்னாடியா?
ஆமாம், அதெல்லாம் பெரிய ட்விஸ்ட்டு.
சொல்லவே இல்லை. ஸோ சொன்ன மாதிரி அடுத்த செகண்ட் மழை வந்துருச்சா? இதுதாங்க, இதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்க லடாக். ஓகே பார்ப்போம்.
ஓகேங்க, வெற்றிகரமாக அங்கேருந்து கிளம்பிட்டோம். செம்மையாக மழை வருது. மழையிலையும் நின்று அவன் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். தாத்தாவை நடிச்சு தள்ளி விட்ருப்பான்.